இலா ரப்பினா லமுன்கலிபூன். ஆமன்னா பில்லாஹி ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய நிஅமத்துகள் அருட்கொடைகள் ஏராளம். அதிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அருட்கொடைகளை, சில நிஅமத்துகளை நற்பாக்கியங்களின் அடையாளங்களாக நமக்கு எடுத்துரைத்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நல்லதோர் அண்டை வீட்டார் அமைவதும் கூட மிகப்பெரிய நிஅமத் என்று சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கையில நாம் தங்குவதற்கான ஒரு விசாலமான வீடு அமைவது மிகப்பெரிய ஒரு நற்பாக்கியத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். அதன் தொடரிலே இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது, அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் மர்கபுல் ஹனீஉ, நல்லதோர் வாகனம் அமைவதும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நம்முடைய நிர்பாக்கியத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஞாபகத்துகளாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நம்முடைய பயணங்கள், நம்முடைய போக்குவரத்துகள் என்பது சில சமயம் வேறொரு வாகனத்தில், இன்னொருவருடைய வாகனத்தில் செல்வோம். பல சமயம் நம்முடைய வாகனத்தில் நாம் செல்வோம். இந்த இரண்டுமே நம்முடைய வாகனத்தில் நாம் செல்லும் பொழுதாக இருக்கட்டும், அல்லது வேறொரு வாகனத்தில் நாம் செல்லும் போதாக இருக்கட்டும், இரண்டு நேரத்திலேயுமே நம்முடைய பயணம் ராகத்தாக அமைவது என்பது, நம்முடைய பயணம் பாதுகாப்பாக அமைவது என்பது நாம் பயன்படுத்தும் வாகனத்தை பொறுத்தே அமைகிறது. எத்தனையோ நபர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம், இந்த வண்டி, இந்த வாகனம் எனக்கு ரொம்ப செலவு வைக்கிறது, இந்த வாகனத்தினால், இந்த வண்டியினால் நான் மிகப்பெரிய மன உளைச்சல் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறேன் என்று பலர் புலம்ப நாம் கேட்டிருக்கிறோம். நாமே பல முறை நம்முடைய வண்டியை கொண்டு அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். அதைத்தான் நபி அவங்க சொல்றாங்க, நல்ல வாகனம் அமைவது என்பது. இப்ப நல்ல வாகனம்னா எப்படி? விலையால் மிக நல்ல வாகனமா என்று சொன்னால் நம்முடைய பயணத்தை அது வெற்றிகரமாக ஆக்கி தருமே, அந்த வகையில் நல்ல வாகனம். வண்டியினுடைய விலையோ வண்டியினுடைய மற்ற வசதிகளோ பிறகு, அது வண்டியை வாகனத்தை நாம் எடுத்ததும் அது எங்கும் நிற்காமல் நல்ல முறையிலே சென்று நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு நம்மை கொண்டு நம்முடைய வீடு வந்து சேர்க்குமேயானால் அது நல்ல வாகனம் என்று பொருள். இங்கே நாம அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கதிரை பற்றி நாம் பேச வரவில்லை. அல்லாஹ் நாடி நம்முடைய வாகனத்தில், நம்முடைய பிரயாணத்தில் பல நிகழலாம். ஆனால் ஒரு நல்ல வாகனத்தின் மூலமாக நம்முடைய தேவைகள் நிறைவேறுவது என்பது ஒரு நியமத்தின் அடையாளம். அதனால்தான் வாகனத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட முறையில் குர்ஆனிலே நிஅமத்தாக சொல்கிறார். சும்ம தத்குரு நிஅமத ரப்பிக்கும் இதஸ்தவைத்தும் அலைஹி. நீங்கள் அந்த வாகனத்தில் ஏறி அமர்ந்து விட்டால் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு செய்திருக்கும் நிஅமத்தை எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி பார்த்து இப்படி ஒரு துஆவை நீங்கள் ஓத வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு பயணத்திலே வாகனத்தில் செல்லுகிற போது ஓதுகிற துஆவை அவனே கற்றுத் தருகிறான். சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா. அல்லாஹ்வினுடைய பரிசுத்தம், அவர் நமக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி தந்தார். உண்மைதான், யோசித்து பாருங்கள். மிகப்பெரிய வாகனங்கள் ஆகட்டும், அது விமானங்களோ கப்பல்களோ அல்லது நாம் ஓட்டுகிற கார்களோ பஸ்ஸுகளோ, இவை எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். நம்முடைய கையிலும் காலிலும் அதை நமக்கு கட்டுப்பட்டு. பெரிய வாகனங்களா இருந்தால் நம்முடைய கால் இயங்க வேண்டும், சிறிய வாகனங்களா இருந்தால் நம்முடைய கை இயங்க வேண்டும். அப்ப கைக்குள்ளும் காலுக்குள்ளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பெரிய வாகனத்தை வசப்படுத்தி தந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஞானம். அதற்கே நாம் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். இல்லை என்றால் யோசித்து பாருங்கள், முன்னர் காலத்திலே நடந்தே ஹஜ்ஜிக்கு செல்வார்கள், நடந்தே ஒரு தேவையை அவர்கள் நிறைவேற்ற செல்வார்கள். அதன் பின்பு சைக்கிள் வந்தது. சைக்கிளில் பலர் சென்று கொண்டும் வந்து கொண்டும் இருந்தார்கள். இன்று எதற்கெடுத்தாலும் பலர் காரை வெளியில் எடுப்பதை பார்க்கிறோம், சிலர் டூ வீலரை வெளியில் எடுப்பதை பார்க்கிறோம். சின்ன சின்ன காரியங்கள் இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே, சின்ன சின்ன காரியங்களுக்கு வாகனத்தை பயன்படுத்துவதை பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு நியாமத்தை செய்திருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப அந்த நியாமத்தை நம்முடைய நற்பாக்கியின் நற்பாக்கியத்தின் அடையாளமாக எப்பொழுது மாறும் என்றால், அது எந்த ஒரு ரிப்பேரும் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு தராமல் இருக்கும் வரை. சில சமயத்தில் சில வாகனங்கள் ஏதாவது செலவுக்கு மேல செலவு வச்சுட்டே இருக்கும். ஒன்னை சரி பார்த்திருப்போம், அடுத்து இன்னொன்று, ஒன்னை சரி பார்த்திருப்போம், அடுத்து இன்னொன்று. இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது என்ன இந்த வாகனம் நமக்கு ஒரு ராகத்தானதாகவே இல்லை. ஆஹ் அப்படியானால் ராகத்தான வாகனம் அமைவது நிஅமத். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இந்த உலகத்துல துர்ச்சகுணம் என்பது கிடையாது, தரித்திரியம் என்பது கிடையாது. அப்படி ஒரு வேளை இந்த உலகத்தில தரித்திரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமேயானால், துர்ச்சகுணம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமேயானால் நம்முடைய வாகனத்தில் இருக்கலாம், நம்முடைய வீட்டில் இருக்கலாம் என்று சொன்னார்கள். நாம் கட்டிய மனைவியில் இருக்கலாம் என்று சொன்னார்கள். இல்ல, அதுதான் உண்மை. சப்போஸ் ஒரு வேளை நம்முடைய மன நிலைக்கு தகுந்தாற் போல என்ன இப்படி அப்படின்னு நாம நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு துர்ச்சகரமா துர்ச்சகரமான ஒரு நிலை, ஒரு தரித்திரியமான ஒரு ஆழ ஒரு நிலை நமக்கு ஏற்படுமேனால், சில சமயம் நம்முடைய வீட்டில் ஏற்படும், வீட்டிலேயும் ஏதாவது செலவு, அல்லது நம்முடைய அண்டை வீட்டார் மோசமானவர்களாக அமைவது நமக்கான ஒரு பெரிய ஒரு தரித்திரியம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடிய பல அம்சங்களில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி பிக மின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமா. தங்கக்கூடிய இடத்தில் யா அல்லாஹ் அண்டை வீட்டார் தீயவராக இருப்பதை விட்டு பாதுகாப்பு சொன்னாங்க. இதை நாம நேற்று பேசியிருக்கோம். அப்போ ஒருவேளை துர்ச்சகனம் என்பது இருக்குமேனால், ஒரு தரித்திரியம் என்பது இருக்குமேனால் வீட்டிலோ வாகனத்திலோ இருக்கலாம் என்று சொன்னதை பார்த்தால் அந்த வாகனம் நல்லதாக ராகத்தானதாக அமைவது என்பது நிஅமத்தின் அடையாளம், நம்முடைய நிர்பாக்கியத்தின் அடையாளம். நாம நிர்பாக்கியசாலிகளாக துனியாவை வாழ்வது என்பது நமக்கு அமையக்கூடிய வாகனமும் அதற்கு காரணமாக இருக்கிறது. நிறைய பேர் ஒரு சிறிய வாகனத்தை கொண்டு பல தேவையை நிறைவேற்றி கொள்வார்கள். நிறைய பேர் பெரிய வாகனம் வைத்திருப்பார்கள், ஆனால் தேவைகளுக்கு அதை எடுத்துச் செல்கிற போது ஏதாவது அதன் மூலமாக சில அசௌகரியங்களை அனுபவிப்பார்கள். யோசித்து பார்க்கும் போது சௌகரியங்களும் அசௌகரியங்களும் அல்லாஹு தஆலா வாகனத்திலும் வைத்திருக்கிறான். அதனால்தான் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறி அமர்கிற போது காலை எடுத்து அதில் வைக்கிற போது பிஸ்மில்லா என்று சொல்வார்கள். அவ்வளவு பெரிய கப்பல், இவ்வளவு பெரிய கப்பல், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயார் செய்த மூன்று அடுக்கு கப்பல். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் முதன் முதலில் துன்யாவிலே கப்பல் தயார் செய்தார்களே, அந்த மூன்று அடுக்கு கப்பல் எப்படி போனது தெரியுமா? பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா என்று அவர்கள் சொன்னார்கள். இப்ப அந்த பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அது புறப்படுகிறது. அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம், கப்பல் தயார் செய்ய சொன்னேன், செஞ்சிட்டேன், இது எப்படி நான் நகர்த்துவது? என்ன இன்ஜின் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எதுவும் இல்லை. நாலு பலகைகளை அவர்கள் அப்படியே அரைத்தார்கள். ஒரு ஒரு கப்பல் மாதிரி தயார் செஞ்சாங்க. அதற்கு மேல மற்றொரு பலகை அமைந்து கொஞ்சம் உயரமாக அடுத்த தட்டு. அதாவது இப்ப இருக்கிற மாதிரி கப்பல் தயாரிப்புல உண்டான அடிப்படை இருந்துச்சு, ஆனால் மேல்மிச்சமான வசதிகள் சொல்றோம் இல்லையா, அது இல்லை. அப்போ அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்பார்கள், இந்த கப்பலை இந்த கப்பலை நான் எப்படி செலுத்துவது, எப்படி ஓட்டுவது? அப்ப அல்லாஹ் சொன்னார், பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள், அது புறப்படும். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இது ஓடுவதும் நிற்பதும் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இருக்கிறது என்கிற அந்த அல்லாஹ் சொல்லுகிற அந்த பிஸ்மில்லாவை கொண்டு தொடங்கினார்கள். அப்படியானால் கப்பலும் பிஸ்மில்லாவை கொண்டு ஓடுகிறது. நம்முடைய சைக்கிள் உட்பட எல்லா வாகனங்களும் பிஸ்மில்லாவை கொண்டு ஓடுகிறது. நாம் கால் எடுத்து வைக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒரு காலை எடுத்து வாகனத்தில் வைத்ததும் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி என்று சொல்வார்கள். அதை அடுத்து சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா என்கிற அந்த துஆவை ஓதுவார்கள். உண்மைதான், அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறார். சில சமயத்துல நம்முடைய இந்த பஸ் எல்லாம் ஓட்டக்கூடிய அந்த டிரைவர்களுக்கு கண்ட்ரோலை இழந்து அது போய் அப்படியே பின்னால் போய் முட்டிடுது, மோதி. அவ கண்ட்ரோல் இழப்பது என்பது எதை நமக்கு உணர்த்துது? கண்ட்ரோலை அல்லாஹ் நமக்குள் வைத்திருக்கிறான், அது அல்லாஹ் செய்த.
மேலான பெரியவர்களே, அப்படியானால் ராகத்தான வாகனம் அமைவது நம்முடைய நிம்மதி, நம்முடைய நிர்பாக்கியத்தின் அடையாளம். எப்பொழுதும் நாம நம்முடைய வாகனத்தை மிக பாதுகாப்பானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஏற்படக்கூடிய சிறிய பெரிய அந்த ரிப்பேர்களை உடனே சரி செய்யும். ஏன்னா அதுல எல்லாம் ராகத்தை வச்சிருக்கிறோம். அந்த ராகத்திற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. ஒரு சின்ன செலவுகள் வரும்போது செலவு செய்வதற்கு சோம்பப்பட்டு விட்டால் பெரிய செலவை அனுபவிக்கும். எங்கேயாவது பயணத்துல போகும்போது அது வந்து நம்முடைய அந்த தேவையை நிறைவேற்ற முடியாமல் ஆகும். இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்தது? இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய பயணங்களின் போது நாம செய்ய வேண்டிய பேண வேண்டிய ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. பயணத்திற்கென சில ஒழுக்கங்கள் உண்டு, பயணத்திற்கென சில அழகான நடவடிக்கைகள் உண்டு. பிஸ்மில்லாஹ் சொல்வதாக இருக்கட்டும், அதே போல் வாகனத்தை நாம் செலுத்தக்கூடிய முறையாக இருக்கட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அது குறித்து நமக்கு பல்வேறு தகவல்களை சொல்வார்கள். ஆக ராகத்தான வாகனம், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய வாகனம் அமைவது இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்முடைய நற்பாக்கியத்தின் அடையாளமாக காட்டி தந்த நியாமத்துகளாக இருக்கும். எனவே நாம் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். எந்த நியாமத்துகளுக்குமே நன்றி செலுத்துகிற போது அந்த நியாமத்துகள் அதிகமாகிறது. இப்போ ஒரு வாகனம் நமக்கு இருக்க நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினால் நம்முடைய தேவைக்குட்பட்டு அல்லாஹ் மற்றொரு வாகனத்தை நமக்கு தருகிறான். அதே போல ஒரு வாகனத்தின் மூலமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தரும்போது நாம நன்றி செலுத்தினால் நமக்கு அல்லாஹ் மென்மேலும் அதிலே பரக்கத்துகளை செய்கிறான். நம்முடைய ராகத்தான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அல்லாஹ் பரக்கச் செய்கிறான். எல்லாமே அடங்கி இருப்பது சுக்குரில். ஏன்னா நிஅமத்தினுடைய ஆப்போசிட்டில் பிரதி உபகாரத்தில் நாம் செய்ய வேண்டியது சுக்குர், நன்றிதான். நாம் வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வாகனங்களின் வழியாக நமக்கு சௌகரியங்களையும் ராகத்துகளையும் தந்திருப்பானாக. விபத்துகள், மற்ற அசௌகரியங்கள், ஏதேனும் தங்கு தடைகள் வாகனத்தின் வழியாக ஏற்படுவதற்கு அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.